TAMIL KSR channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு 12ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம். இயல் 5ல் தேவாரம் என்று சொல்லக்கூடிய செயல் பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நெடுவினா, இன்று நெடுவினா முதல் பதிவில் சொல்லப்பட்டிருக்கு. அதற்குரிய விடைகள் பாருங்கள். இளம்பெண்கள் ஆரவாரத்தோடு கொண்டாடும் திருவிழாக்கள் நிறைந்த வீதிகளை உடையது ஊர் திருமயிலை. அங்கு எழுச்சிமிக்க விழாக்கள் நிகழும். மயிலை கபாலீஸ்வரம் என்னும் கோயிலில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு பூஜையிடும் பங்குனி ஆரவார விழாவினை காணாமல் செல்வது முறையாகுமா பூக்களை போன்ற பாவையரே என்று வினா எழுப்புவதன் மூலம் மயிலாப்பூரின் சிறப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த தலைப்பு கந்தக்கோட்டம். அறம் செய்வோர் நிறைந்திருக்கின்ற அந்த கந்தக்கோட்டத்தினுடைய பகுதி. அடுத்து உங்களுக்கு உரைநடை துணைப்பாடம் விரிவானம் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் தலைக்குளம் என்று சொல்லக்கூடிய பகுதி சொல்லப்பட்டிருக்கு. அதில் பழவுள் தெரிக ஒரு மதிப்பெண் வினா, இதெல்லாம் கூடுதல் ஒரு மதிப்பெண் வினா, 3 ஒரு மதிப்பெண் வினா கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது அதில் பொறுத்துக என்று சொல்லக்கூடிய பகுதி, அதில் 4 ஆசிரியர் பேர் கொடுத்துருக்கு. புதுமை பித்தன், சண்முக சுந்தரம், தோப்பில் முகமது மீரான், ஜெயகாந்தன். அவர் எழுதிய நூல்கள் கோவை தமிழ், நெல்லை தமிழ், சென்னை தமிழ், குமரி தமிழ். அதற்குரிய விடை சரியான விடை இதில் இருக்கிற பதிவில் 2, 1, 4, 3 சரியான விடை. அடுத்த பகுதி தலைக்குளம் என்று சொல்லக்கூடிய துணைப்பாட பகுதியில் நெடுவினா. கிராமங்கள் தங்கள் முகவரியை இழந்து வருகின்றன, இது குறித்து உங்கள் கருத்தை விவரிக்க என்று சொல்லக்கூடியது. அதில் வேறு கைடில் பெருசாக கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு ஒரு 6-8 பாயிண்ட் தான் கொடுத்துருக்கேன். 6 மதிப்பெண்ணுக்கு 8 பாயிண்ட் எழுதினா போதும். அந்த பகுதியை பாருங்கள்.
அடுத்தது சிலப்பதிகார பகுதி. இயல் 6 கவிதை பேழை சிலப்பதிகாரம். பலவுள் தெரிக. பலவுள் தெரிக உங்களுக்கு இதில் 3 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் வேறு பெயர்கள் பொறுத்துக. இதில் இருக்கிற குறுவினாக்கள் உங்களுக்கு 2 மதிப்பெண் வினாக்கள். ஒருமுக எழினி பொறுமுக எழினி குறிப்பு எழுதுக. ஒருமுக எழினி மேடையின் ஒரு புறத்திலிருந்து மறுபுறத்திற்கு செல்லுமாறு அமைக்கப்படுவது ஒருமுக எழினி. பொறுமுக எழினி மேடையின் இரு புறத்திலிருந்தும் நடுவில் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதாக அமைக்கப்படுவது. இதில் இரட்டை காப்பியங்கள் யாவைனா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் வேறு பெயர்கள் 4 எழுதுக. உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் குடிமக்கள் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், புரட்சி காப்பியம் என்று சொல்லக்கூடியது. அடுத்தது அந்த செய்யுள் பகுதியில் இருந்த சிறுவினா. நாட்டிய அரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள் காட்சிப்படுத்தும் பாங்குபடுத்தி. அடுத்தது விரிவானம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய துணைப்பாடப்பகுதி. அதில் பல உள் தெரிக. அவர் பிறந்த ஊர், சிதம்பர நினைவுகள் என்னும் நூலின் ஆசிரியர் சைலஜா. என்னை போல் சிவாஜி நடிப்பார், ஆனால் என்னால் சிவாஜி போல் நடிக்க முடியாது என்று சொல்லக்கூடியது மார்லின் மிராண்டோ.
12ஆம் வகுப்பு செய்யுள் வினா விடை பகுதி பார்த்துட்ருக்கோம். மெல்ல கற்கும் மாணவர்களுக்குரிய பகுதி இயல் 5னுடைய தொடர்ச்சியும் 6வது இயல் பகுதியும் சிறிது வினா விடையாக குறுவினா, சிறுவினா, நெடுவினா ஆகிய பகுதிகள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இதனுடைய தொடர்ச்சி அடுத்த ஒரு பகுதி ஒரு மதிப்பெண் வினாக்கள் மட்டும் பார்த்துருக்கோம். தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இது மிக எளிமையான பகுதி. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.